வணக்கம். இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பிபிக்கு உண்டான ஒரு முக்கியமான பயிற்சியை பார்க்கலாம். இதுல உங்களுக்கு BP ரைஸ் ஆனா உடனே இந்த பயிற்சி என்பது செய்தால் உடனே பலன் தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல BP மாத்திரை நீங்க எடுத்துக்கொண்டு இருக்கும் பொழுது, ஆசனங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும் பொழுது BP குறையுதுன்ற ஒரு பட்சத்துல மாத்திரைகளை உடனே நிறுத்த வேண்டாம். உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு படிப்படியாக மாத்திரைகளை குறைப்பது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம்.
நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். இது வந்து சாந்தி ஆசனம், அதாவது ரிலாக்ஸேஷன் போஸ்டர் இது. இதுல இந்த நிலையில ரைட் ஆன் பண்ணிட்டு மூச்சு காத்து இழுக்கிறோம். மூச்சு காத்து இழுக்கும் பொழுது வயிறு பகுதி என்பது மேல வரும். மூச்சு காத்து வெளியில அனுப்பும் போது வயிறு பகுதி என்பது உள்ளே செல்கிறது. இது போல ஒரு 5 வாட்டி செய்யலாம். வயிறு பகுதி எந்த அளவுக்கு உங்களால கொண்டு வர முடியுமோ கொண்டு வரலாம். இந்த நிலையில வந்த பிறகு, அதாவது இந்த 5 எண்ணிக்கை முடித்த பிறகு சாதாரண மூச்சு. உங்களுடைய கவனங்களை பார்த்தீங்கன்னா உள்ளம் பாதத்துல இருந்து உங்களுடைய தலைப்பகுதி முடிய கவனங்களை படிப்படியா கொண்டு போறோம். அதாவது கீழ் ஸ்தானத்திலிருந்து வரணும். உங்களுடைய பாதம், விரல் பகுதி, கணுக்கால் பகுதி, உங்களுடைய கால் மூட்டு பகுதி, இது போல படிப்படியா உங்களுடைய கவனத்தை கொண்டு போறோம். கால் மூட்டு பகுதி, தொடை பகுதி. இதுல நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய ரைட் லெக்கோ இல்ல லெஃப்ட் லெக்கோ உங்களுடைய கவனத்தை கொண்டு போறோம். இடுப்பு பகுதி. இப்போ உங்களுடைய லெப்ட் லெக்குக்கு கொண்டு வரோம். அதாவது பாதம், விரல்கள், கணுக்கால் பகுதி, மூட்டு பகுதி, உங்களுடைய தொடை பகுதி, அதே போல இடுப்பு. இப்போ உங்களுடைய கவனத்தை பார்த்தீங்கன்னா முதுகு பகுதிக்கு கொண்டு போறோம். 33 சேனல்களை கொண்ட நம்மளுடைய ஸ்பைனல் கார்டுக்கு உங்களுடைய கவனத்தை கொண்டு போறோம். 1 by 1 relax பண்றோம்.
கவனத்தை கொண்டு போனா போதும். மூச்சு காத்து இயல்பா நடக்கட்டும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய ஐபிபி உடனே குறையும். உங்களுடைய கவனங்களை கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை இது போல ஆர்கனுக்கு நம்மளுடைய கவனத்தை கொண்டு போறோம். அது இயக்கம், அதோடைய செயல்பாடு. பித்தப்பை, மண்ணீரல், அதே போல உங்களுடைய நுரையீரல், நுரையீரலுடைய இயங்கக்கூடிய தன்மை, லெஃப்ட் சைடு, ரைட் சைடு. இப்போ உங்களுடைய கவனத்தை இருதயத்துக்கு கொண்டு வரோம். இருதயத்தோட துடிப்பு சிம்பிளா செய்தா போதும், ரொம்ப டீப்பெல்லாம் கொண்டு போக வேண்டாம். அதே போல உங்களுடைய தோள்பட்டை பகுதி, ரைட் சைட்ல இருக்கிற உங்களுடைய கை பகுதிக்கு உங்களுடைய கவனத்தை கொண்டு வரோம். உள்ளங்கை பகுதி, வெளிப்புற தோற்றம், கை விரல்கள் கவனத்தை கொண்டு வரோம். ஓய்வுபடுத்துறோம். கை மூட்டு பகுதி. இப்போ லெஃப்ட் சைட்ல இருக்கிற உங்களுடைய கை பகுதி கொண்டு வரோம். உள்ளங்கை, வெளிப்புற தோற்றம், உங்களுடைய 5 விரல்கள், உங்களுடைய 5 விரல் கவனத்தை கொண்டு வரோம். ஓய்வுபடுத்துறோம். கை மூட்டு பகுதி, கழுத்து பகுதி, காது, லெஃப்ட் சைடு, ரைட் சைடு, அது கேட்கக்கூடிய திறன், அதோடைய அமைப்பு. இப்போ உங்களுடைய கவனத்தை தாடை பகுதியை கொண்டு வரோம். மேல் உதடு, கீழ் உதடு, வாயோடைய ஸ்தானம், நாக்கு பகுதி. உங்க கவனத்தை மூக்கோட அமைப்புக்கு கொண்டு வரோம் கவனத்தை. லெஃப்ட் சைடு ரைட் சைடு அது சுவாசிக்கக்கூடிய நிலை, கண்ணுடைய அமைப்பு, பார்க்கக்கூடிய திறன், லெஃப்ட் சைடு ரைட் சைடு, உங்களுடைய தலைப்பகுதி, உங்களுடைய மூளை பகுதி. இப்போ உங்களுடைய ரத்த குழாய்களுக்கு உங்களுடைய கவனத்தை கொண்டு போறோம், ஓய்வு கொடுக்கிறோம். இப்போ உடல் முழுவதும் ஒரு ஓய்வான நிலையில இருக்கு. இது ஒரு 10 நிமிடத்திலேயே உங்களுடைய BP முழுமையாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல இதுல இருந்து எழுந்துக்கும் போது இது இந்த நிலையிலிருந்து நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிட்டு இந்த நிலைக்கு வரும். அதாவது ரைட் ஹேண்ட் சைடு கையை கொண்டு போறோம்.
இப்போ இந்த நிலை என்பது உங்களால செய்ய முடிஞ்சா செய்யலாம். அப்படி இல்லையா சாதாரணமா ரைட் டவுன் பண்ணிட்டு
சாதாரணமா இது போல நீங்க ரைட் டவுன் பண்ணிட்டு மூச்சு காத்து மட்டும் ஒரு 5 எண்ணிக்கை சாதாரணமா இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு மூச்சு காத்து இழுக்கிறோம். இப்போ வெளியே அனுப்புறோம். இது போல ஒரு 5 எண்ணிக்கை செஞ்சுட்டு சாதாரணமா ரைட் டவுன் பண்ணிடுங்க, போதும். ஒரு 10 நிமிஷம் இது போல ஒரு 10 நிமிடம் நீங்க ரைட் டவுன் பண்ணும் பொழுது உங்களுடைய BP குறைஞ்சிரும். மூச்சு காத்தை மட்டும் கவனிங்க. இயல்பான சுவாசம். மூச்சு காத்தை நம்ம எப்படி உள்ளே எடுக்கிறோம், மூச்சு காத்து எவ்வாறு வெளியே செல்கிறது, இந்த கவனத்தை மட்டும் கொண்டு போனா போதும். ஒரு 10 நிமிஷம் செய்யுங்க. இதுல நம்ம அந்த 10 நிமிடம் முடிந்த பிறகு ரைட் சைட் டர்ன் பண்றோம்.
ரைட் சைட் டேர்ன் பண்ணி எழுந்துக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எது சுலபமாக இருக்கிறதோ இந்த ரெண்டு பயிற்சிகள் என்பது செய்தோம். உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அந்த பயிற்சி என்பது செய்யலாம். கண்டிப்பா இதுல BP குறையும் பொழுது உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு BP மாத்திரை என்பது குறைக்க வேண்டும். நீங்களே BP மாத்திரை வந்து கம்மி பண்ண வேண்டாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதே போல இதுல முருங்கைக்கீரை என்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கணும். BP குறைந்தாலும் சரி, இல்லை BP வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, முருங்கைக்கீரை வந்து பொரியலாவோ இல்லை சூப்பாவோ நம்ம எடுத்துக்கலாம். வாரத்துல ஒரு 3 நாட்கள் முருங்கைக்கீரை எடுக்கும் பொழுது BP வந்து நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.